பிரதமர் narendramodi இன்று முதல் இரண்டு நாள் பயணமாக குஜராத் செல்கிறார். இந்த பயணத்தின் போது பிரதமர் narendramodi கெவாடியாவின் ஏக்தா நகரில் ஆயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டுவார். ராஜ்பிப்லாவில் உள்ள பிர்சா முண்டா பழங்குடி பல்கலைக்கழகம், வாமன் விருக்ஷா வாட்டிகா, மின் பேருந்து சார்ஜிங் டிப்போ மற்றும் இருபத்தைந்து மின்சார பேருந்துகள் ஆகியவை பிரதமரால் தொடங்கி வைக்கப்படும் திட்டங்களில் அடங்கும். மேலும் இந்திய அரச ராச்சியங்களின் அருங்காட்சியகம், விளையாட்டு வளாகம், ஷூல்பனேஸ்வர் காட் அருகே உள்ள படகு மேம்பாடு மற்றும் ஒற்றுமை சிலையில் பயணிப்பவர்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுவார். நாளை பிரதமர் ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் கொண்டாட்டங்களில் பங்கேற்று சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளில் அவருக்கு மலர் அஞ்சலி செலுத்துவார். கொண்டாட்டத்தின் போது ஏக்தா திவாஸ் உறுதிமொழி மற்றும் ஏக்தா திவாஸ் அணிவகுப்பிலும் அவர் பங்கேற்பார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள பீகார் மாநிலத்தில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. முதற்கட்டமாக நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதியும், இரண்டாம் கட்டமாக நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் பதினோராம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்டோர் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரதமர் narendramodi இன்று பீகாரின் முசாஃபர்பூர் மற்றும் சாப்ராவில் தேர்தல் பேரணிகளை நடத்தவுள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், காலை பதினோரு மணிக்கு முசாஃபர்பூரிலும் மதியம் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சாப்ராவிலும் பேரணிகளை நடத்தப்போவதாக அறிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இன்று காலை பாட்னாவில் செய்தியாளர் சந்திப்பை நடத்தவிருக்கிறார். முன்னதாக தர்பங்கா என்ற இடத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அமைச்சர் அமித்ஷா, வாரிசுகளை பதவியில் அமர்த்த துடிக்கும் எதிர்க்கட்சிகளின் திட்டம் நிறைவேறாது என்று குறிப்பிட்டார். இதேபோல் முசாஃபர்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு சமூக நீதியில் அக்கறை இல்லை என்று விமர்சித்தார். திருவள்ளுவரின் உபதேசங்களை இதயத்தில் கொண்டு அவற்றை பின்பற்றி வாழ்வோம் என தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். இரண்டு நாள் பயணமாக கன்னியாகுமரிக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சென்றுள்ளார். நேற்று மாலை கன்னியாகுமரி கடல் நடுவில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு பாறை, திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி பாலம் ஆகியவற்றை குடும்பத்துடன் சென்று அவர் பார்வையிட்டார். மேலும் திருவள்ளுவர் மண்டபத்தில் வைக்கப்பட்ட வருகை பதிவில் திருவள்ளுவரின் ஞானம் எல்லா காலங்களுக்கும் பொருந்தும் உலகமயமானது, அவரது உபதேசங்களை நம் இதயத்தில் கொண்டு அவற்றை பின்பற்றி வாழ்வோம் என ஆங்கிலத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் திமுக எம்பி கனிமொழி, அமைச்சர்கள் Thangam Thennarasu, P T R Palanivel Thiagarajan உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பசும்பொன்னில் இன்று நடைபெறும் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை விழாவில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோர் பங்கேற்கின்றனர். பசும்பொன்னில் விடுதலை போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா, அறுபத்து மூன்றாவது குரு பூஜை விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் இன்று பசும்பொன்னில் நடைபெறும் விழாவில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். மேலும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக, மதிமுக, காங்கிரஸ், பாஜக, நாதக சமுதாய அமைப்பினர், விவசாயிகள் சங்கங்கள் சார்பில் தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட உள்ளது. குடியரசு துணைத் தலைவர், முதலமைச்சர் வருகையையொட்டி பசும்பொன்னில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.